Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் காம்போ ஆஃப் 2 3 அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓவராலாக பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பல்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் ஓவராலாக உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குபேரா பட்டு வந்து பார்த்திங்கன்னா 1+1 காம்போ ஆஃபர் தான் பார்க்குறோம். 2 பீஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 அந்த ரேஞ்ச் வர கலெக்ஷன்ஸுங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே குபேரா பட்டு சாரீ. சிங்கிள் உங்களுக்கு 2 எடுத்துட்டிங்கன்னா 2000 வருங்க. இங்கே பாருங்கள், 2 பீசஸ் 2000 இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப சாஃப்டாக பார்டர்லாம் நல்லா ஒரு ஷைனிங்காக டபுள் சைடு பார்டராக வர கலெக்ஷன்ஸு. சிங்கிள் பீஸ் 1195 ரூபா. 2 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா 2000, 1+1 காம்போ ஆஃபருங்க. இதில் நிறைய பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. நல்லா சைனிங்காக இருக்குங்க சாரீ. சில்வர் ஜெரி அந்த மாதிரி, கோல்டு ஜெரி அந்த மாதிரி வந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைலட் ஷேடு, டபுள் ஷேடு வந்திருக்கு, ப்ரௌன் வித் வைலட் ஷேடு. இதுவும் 1195 ரூபா. 2 பீஸாக எடுத்துட்டிங்கன்னா 2000 தெரியுதுங்களா? ப்ரௌன் அண்டு வைலட் ஷேடு வர மாதிரியான கலெக்ஷன்ஸு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சாரீ. க்ரீன் சாரியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஜரி வந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப நல்லா இருக்குது இதுவுமே உங்களுக்கு. இதில் பாருங்கள், sky blue with violet lavender border. இதில் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் காட்டுறேன், ஓவராலாகவும் காட்டுறேங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சைனிங்காக இருக்குங்க உங்களுக்கு. பாருங்கள், பிங்க் சாரீ 1195 ரூபா தான் இதோட ரேட்டும். பின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு இதாகுது, 1195 ரூபா. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது. நிறைய காம்பினேஷன் இருக்குங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனு அண்ட் ப்ரௌன் ஷேடு வர மாதிரி வருது. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடு வர மாதிரியாக கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. இதில் 2 பீஸ் 2000, சிங்கிள் பீஸ் 1195 ரூபா. கான்ட்ராஸ்ட் பார்டரோடு உங்களுக்கு வர கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் ப்ளவுஸ் காட்ட சொல்கிறீங்க, கண்டிப்பாக காட்டுறேன். ஓப்பன் பீஸாக இருந்தால் காட்டுவேன். இது வந்து கட்டி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காட்ட முடியறதில்ல. சில வீடியோவில் டெமோ மாடலுக்கு ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு காட்டிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மற்றதெல்லாம் அந்த மாதிரி தான் வரும்னு சொல்லுவேன். இதில் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடுதுங்க. நிறைய கலர்ஸ் இதில் வந்து நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குது. ஓவராலாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு பிஸ்தா க்ரீனு சில்வர் பார்டரோடு உங்களுக்கு வந்து வருது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது சாரீ.
சாஃப்டாக இருக்குது. இது பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லைனிங்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 995 ரூபா. 1195 ரூபா சாரீ, 995 ரூபா. பிஸ்தா க்ரீனில் சில்வர் ஜரி வர்ற மாதிரியான pattern, double side border, 900 something உங்களுக்கு வருது. இது வந்து இதுவுமே 995 ரூபா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியே 995 ரூபா. பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும், டபுள் சைடு பார்டரு. நல்லா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து சூப்பராக இருக்குது. பார்டர் கலரில் தாங்க இதில் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சைனிங்காக இருக்குது பாருங்கள். பார்டர் கலரில் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு முந்தி வருது, ப்ளூ கலரில் வருதுங்க. ஸோ நல்லா இருக்குது. டிஷ்யூ சாரி மாதிரி ரொம்ப ரொம்ப ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ உங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் ரொம்ப நல்லா இருக்குது. கண்ணை பறிக்குது இந்த கலரு. இதோட ரேட்டும் வந்து 995 ரூபாய் தான். நல்லா இருக்குது உங்களுக்கு. ரொம்ப சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்குங்க. சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. இது செம சூப்பராக ஷைனிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரு 995 தான். இதுலேயே பிஸ்தா க்ரீனு, கிரே, உங்களுக்கு ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி லைட் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராகவும் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவராலாக உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ வித்து ஒயிட்டு. இதுவும் 995 தான். 1145 ரூபா சாரீ உங்களுக்கு 995, 1+1 காம்போ. இந்த மாதிரி ரெண்டு பீஸோட கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு லைட் எல்லோ ஷேடோடு உங்களுக்கு வந்து வருது பாருங்கள். இந்த க்ரீன் கலரு, க்ரீன் கலரில் 995 ரூபா. உங்களுக்கு நல்ல ஒரு பேரட் க்ரீன் கலருங்க. இது சூப்பராக இருக்குது. வித் சில்வர் சரியோடு உங்களுக்கு வருது. ஓவராலாக இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே நான் காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் உங்களுக்கு வந்து 2000 வருது. 995 உங்களுக்கு. 3 பீஸ் உங்களுக்கு 2700ங்க. ஒரு பீஸோட ரேட்டு 995. 3 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா 2700. 1+1+1 காம்போ இது. அதோட பீஸு தான் இன்னொரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். 3 பீஸ் உங்களுக்கு 2700. சிங்கிள் பீஸ் எடுத்துட்டிங்கன்னா 995.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நல்லாயிருக்கு. டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே வருது. இது வந்து ஒரு எல்லோ ஷேடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 995 ரூபா. 1495 ரூபா சாரீ. வாவ் ப்ரைஸில் உங்களுக்கு 995 ரூபாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு லாவெண்டர், சூப்பராக இருக்குது இந்த லாவெண்டர். இதுவுமே 995 ரூபா தான். சில்வர் ஜரியில் அதுக்கு மேட்சாக கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 295 தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். பாருங்க, எவ்வளோ ஒரு நல்ல டார்க்காக எடுப்பாக இருக்குன்னு. சில பேர் ப்ளவுஸ் காட்ட சொல்கிறீங்களா? ப்ளவுஸ் காட்டாத கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமாக நீங்கள் ப்ளவுஸ் காட்ட சொல்லி எடுத்துக்கோங்க. இது வந்து 3 காம்போங்க. 1+1+1 combo 2700 saree. சரிங்களா? அந்த சாரீ இதுதான் இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதுவுமே நல்லா இருக்கு உங்களுக்கு 2700க்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் ப்ளவுஸோட. இந்த மாதிரி கட்டி வச்சிருக்கும் போது நம்ம வந்து ப்ளவுஸு வந்து எடுத்து காட்ட முடியாதுங்க, ஃபோல்டிங் போயிடும். அதனால தான் நாங்கள் சிலது காட்டுறதில்ல. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வெளி வீடியோ கால் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக காட்டுவாங்க, நீங்கள் அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் ஓவராலாக உங்களுக்கு காட்டியிருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே 3 பீஸ் 2700க்கு இருக்கிற மாடல் தாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சிங்கிள் பீஸ் 995, 3 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2700. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர், ரொம்ப சூப்பராக இருக்குது. மாம்பழ colour with green border. So அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.